ஹாய், நான் சந்தோஷ்குமார். நான் JKK Muniraja வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றினா, விவசாயிகளோட முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தா நீர் பற்றாக்குறை. அந்த நீர் இல்லாதனால பல விவசாயிகள் நிலத்தை தரிசாவோ இல்லை பிளாட்டு போட்டு விற்றுட்டோ போயிடுறாங்க. ஆனால் பல இடங்களை பார்த்தா வந்து ஆற்றுல போகிற உபரி நீர் வந்து கடலில் போய் வேஸ்ட்டாக கலந்துக்கிட்டு இருக்குது. அந்த வேஸ்ட்டாக போகிற அந்த உபரி நீரை கொண்டு போய் இந்த தன் நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற திட்டம் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அந்த திட்டம்னா என்ன, அந்த திட்டத்தோட வரலாறு என்ன, அந்த திட்டத்துக்காக நடந்த போராட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கி போய் பார்த்த நபர் தான் விஜயகுமார் சார். அவர் ஒரு விவசாயி, ஒரு தொழில் முனைவோர். நம்மாழ்வார் இயற்கை வேளாண் அங்காடி அப்படின்னு ஒரு கடைவாசி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த திட்டம்னா என்ன, இந்த திட்டத்தை பற்றி நம்ம கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
என் பேர் விஜயகுமாருங்க. நான் ஒரு விவசாயி. காடுவெட்டி வளையம், சூலூர் தாலுக்கா காடுவெட்டி வளையத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
இப்போது ஒரு 4 வருஷமாக நம்மாழ்வார் இயற்கை அங்காடின்னு சொல்லிட்டு இயற்கையான உணவுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து மக்களுக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் ஒரு ஒழுங்கு கொடுக்கணுங்கிற ஒரு வேட்கையில் இதை நான் செஞ்சிட்ருக்கேன் 4 வருஷமாக.
சரிங்க சார். சரிங்க சார். இந்த கடை வைக்கிறதுக்கான காரணம் இந்த இருக்காங்க சார்?
காரணம், நிறைய அந்த ரசாயனமான உணவுகளை மக்கள் சாப்பிட்டு நிறைய விதமான நோய் நொடிகள் எல்லாம் வந்துட்டு இருக்கிறனால நாம் வந்து இதுலேருந்து ஒரு மாற்று சக்தியாக ஒரு எந்த விதமான ஒரு கெமிக்கலுமே எந்த ரசாயனமும் இல்லாத இயற்கையாக விளைவிக்கப்பட்ட பொருளை மட்டும் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த செவ்வாழை, இந்த மாதிரி வாழைகள், தேன் வாழை, அது எல்லாமே காய்கறிகள் எல்லாமே வந்து இயற்கையாக விளைவிக்கப்பட்டதை நம்ம தேடி அவங்க தோட்டத்துலேயே போய் பார்த்து அது 100% இயற்கையாக செஞ்சுருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சார் இப்போ
அது போக அரிசிகளும் அந்த மாதிரி கொடுக்குறோம்.
சரிங்க சார். இப்போது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியுது.
ஆ
ஆனால் வந்துட்டு எங்களை மாதிரி மாணவர்களுக்கு வந்து திட்டம் தான் தெரியுதே தவிர அது என்ன ஆச்சு ஏதாச்சு, அதோடைய போராட்டம்லாம் என்னென்ன பண்ணாங்க, அதோடைய பின்புலம் என்ன, என்ன ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியல.
ம் ம் ம்
எங்களுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து இன்னொரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியுதே தவிர மற்ற எங்களுக்கு எதுவும் தெரில.
ம் ம் ம்
மாணவர்களுக்கு புரியும்படி வந்து இந்த திட்டம்னா என்ன திட்டம், இதோடைய வரலாறு என்ன, இது இப்போ எப்படி போயிட்டுருக்கு, அதை பற்றி பகிர்ந்துக்கிறீங்க.
ம் ம் அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 ஆண்டு காலமாக இந்த திட்டத்தை நம்ம விவசாயிகள் கேட்டு 3 மாவட்ட விவசாயிகள், கோவை, திருப்பூர், ஈரோடு 3 மாவட்ட விவசாயிகளும் இந்த திட்டம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ஓ
அந்த திட்டம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து இது வந்து நம்ம வறட்சியான பகுதி, காரமடையிலிருந்து நம்ம காங்கேயம், ஊத்துக்குளி, அந்த நம்பியூர், கோபி அந்த மாதிரி ஏரியா, அவிநாசி ஏரியா எல்லாமே கொஞ்சம் மேடான பகுதி. அது மேடான பகுதி, வறட்சியான பகுதி. அப்படி அந்த வறட்சியான பகுதிக்கு நம்ம பில்லூர் டேம்லேருந்து தண்ணி வருது.
ம்
அது வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் கீழ்பவானி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அந்த தண்ணியை கீழேருந்து கொண்டு போய் அங்கே இருக்க சத்தியமங்கலம், ஈரோடு அந்த ஏரியா இருக்கிற விவசாயிகளுக்கு, காளிங்கராயன் அந்த வழியாக அந்த மாதிரி போகிற விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதில் என்ன ஆகுதுன்னா, சில டைமில் மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து வெளியே ஏறி போகுது, உபரி தண்ணி வெளியே போகுது. ஸோ அந்த உபரி தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 5 TMC அந்த மாதிரி வெளியே ஆவரேஜாக போகுதுன்னு ஒரு கணக்கீடு. 5 TMC 4 TMCன்னு வெளியே போகுது. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்திங்கன்னா 1.5 TMC இருந்தாவே போதும், 3 மாவட்டங்கள் இருக்கிற குளம் குட்டைகளை நிரப்பிடலாம் நம்ம. கிட்டத்தட்ட அது எவ்வளோ குளம் குட்டைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 1045 குளம் குட்டைகள் இப்போது நிரப்பப்பட்டு இருக்குது. விடுபட்ட குட்டைகள்னு பார்த்திங்கன்னா 1400 குட்டைகள் இருக்குது. ஸோ மொத்தமாக டோட்டலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2500 குளம் குட்டைகளை நிரப்பக்கூடிய திட்டங்கள். இந்த திட்டம் வரும்போது பார்த்திங்கன்னா 35 லட்சம் விவசாய ஏக்கர் வந்து பயன்பெறும் 3 மாவட்டங்களிலும். அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு உயிரினங்கள், கோழி, பறவை, மரம், இந்த மாதிரி நிறையா அது வந்து கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான உயிரினங்கள் உயிர் வாழக்கூடியது. நம்ம சந்ததிகளுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டம் அது. அதனால இந்த திட்டத்தை வந்து நம்ம கேட்டுட்டு இருந்தோம். அது எப்போ கேட்டாங்கன்னா, எங்களுடைய முன்னோர்கள் முன்னோடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்தே, கிட்டத்தட்ட 1950லேருந்தே காமராஜர் ஆட்சி காலம், அதுக்கு முன்னாடியே இந்த திட்டத்தை பற்றி ஒரு ஆங்கிலேயர் ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தார். ஸோ அது அப்புறக்கப்புறம் அடுத்தடுத்த ஆட்சி சுதந்திரம் பெற்று சுதந்திரத்துக்கு அப்புறம் வரும்போது அந்த ஆட்சி காலத்தில் வந்து நாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இவ்வளோ பெரிய திட்டத்தை நாம் ஆட்சியாளர்கள் கேட்டிருக்கும்போது நாங்கள் செஞ்சு தரோம் செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றங்கள் எல்லாம் வந்து ஆட்சி மாற்றங்கள் மாறும்போது அது கிட்டத்தட்ட வந்து போராட்டம் வடிவிலேயும் திட்டம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம உதயமூர்த்தி ஐயான்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் வந்து அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் வந்து என்னென்னா அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்து அவர் அங்கேயும் இயற்கை சார்ந்த இயற்கை வேளாண்மை தான் செஞ்சுட்டு இருந்தார். இங்கே வந்து இந்த இந்த பகுதி வந்து வறட்சியான பகுதின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பகுதிக்கு தண்ணி கொண்டு வரவனுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை திரட்டி ஒரு போராட்டம் எடுத்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டு அவங்களோட 1990 அந்த மாதிரி டைமில் திட்டத்துக்கு வந்து ஒரு 30 லட்ச ரூபா நிதி ஒதுக்கி அன்றைய அரசாங்கம் சர்வே எல்லாம் பண்ணி கல்லெல்லாம் நட்டி நீங்கள் கல் நட்டுறக்கெல்லாம் அனுமதி கொடுத்து சர்வே பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுச்சு. அடுத்த ஒரு ஆட்சியாளர்கள் வரும்போது, அடுத்த மாற்றங்கள் வரும்போது அப்புறம் நாங்கள் ஒவ்வொரு போராட்டமாக மொட்டை அடிக்கிறது, ஒரு 1000 பேர் சேர்ந்து மொட்டை அடிக்கிற போராட்டம், ஒரு 2000 பேர் சேர்ந்து சைக்கிள் பேரணி, இந்த மாதிரி நிறைய போராட்டங்களை நாங்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருந்தோம். முன்னெடுத்து முன்னெடுத்து எங்கள் பெரியோர்கள் அப்புறம் அது வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம், இப்படி ஒரு போராட்டம், இது மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இப்படி போகும்போது ஒரு கட்டத்தில் நாங்கள் என்ன வாச்சுன்னு அப்படின்னா 2006இல் இந்த மாதிரி போராட்டங்கள், கடையடி போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ 2000 6ல் 11ல் 2011 வந்து திரும்ப வந்து இன்னொரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பெரிய சைக்கிள் பேரணி, உண்ணாவிரதம், அந்த மாதிரி ஒரு 2-3 நாள் போராட்டமெல்லாம் நடந்துச்சு. எதுக்குமே அரசு செவி சாய்க்கல. இப்போ 2016 அவிநாசியில் ஒரு 14 பேரும், நாங்கள் அன்னூரில் ஒரு 14 பேரும், மற்ற சின்ன சின்ன பகுதிகளெல்லாம் இருந்து எல்லாம் அங்கங்கே உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்தோம்.
சரிங்க சார்.
அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக மாறிச்சு. பெரிய ஒரு எழுச்சியாக மாறி மாணவர்களிடம், பொதுமக்களிடம், பெண்களிடமெல்லாம் பெரிய ஒரு எழுச்சியாக மாறி அன்னூரில் நடந்த போராட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன்.
சரிங்க சார்.
என் பேர் விஜயகுமார், நானும் கலந்துக்கிட்டேன். அப்போது அந்த போராட்டம் பெரிய இதாகிடுச்சு. அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 3.27 கோடி நிதி ஒதுக்கி திட்டப்பணிக்கு ஓகே பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் உண்ணாவிரதத்தை முடித்தோம். உண்ணாவிரதம் 13 நாள் 13 நாள் போச்சுங்க.
எத்தனை நாள் சார் இருந்தீங்க?
13-14 நாள் போச்சு உண்ணாவிரதம்.
13 நாள்.
அரசாணையில் கெஜெட்டில் வந்து வெளியிட்டதுக்கப்புறம் நாங்கள் அந்த உண்ணாவிரதத்தை முடித்தோம். அதுக்கப்புறம் அது ஒரு 3-4 வருஷம் அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு முதல்வர் வந்தார், எடப்பாடி ஐயார்னு ஒரு முதல்வர் வந்தார். அவர் வந்து அதுக்கு ஒரு முதல் கட்டமாக 250 கோடி நிதியை ஒதுக்கி பணியை வந்து முடுக்கி விட்டார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் அதுக்கப்புறம் ஒரு 1000 கோடி நிதி ஒதுக்கி திரும்ப பணியை வந்து அந்த அமைச்சர்கள் அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து, அப்புறம் நாங்கள் போராட்டக்குழு எல்லாம் சேர்ந்து அது வந்து ஒரு 70-80% முடிஞ்சுது அந்த பணி. அதுக்கப்புறம் அடுத்த ஆட்சியாளர்கள் வந்தாங்க, திரு ஐயா மு க ஸ்டாலின் வந்தார். அவர் வந்து மீதியை பணியை முடித்து கொடுத்து இந்த திட்டத்தை இப்போ தொடர்ந்து வச்சுருக்காங்க.
எந்த வருடம், எப்போ, எந்த மாதம் திட்டம் தொடங்குச்சு?
திட்டம் வந்து அடிக்கல் நாட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா 2018-19 பிப்ரவரியில் அது திட்டம் அடிக்கல் நாட்டப்பட்டது.
சரிங்க சார்.
அதுக்கு இடையில அந்த பணிகள் போயிட்டு இருந்தப்போ இடையில கொரோனா வந்துருச்சு.
ஆ
கொரோனா காலகட்டத்திலையும் அந்த ஆட்சியாளர் வந்து அதை நம்ம வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
பணிகள். சரிங்க சார்.
அப்போ எங்கள் போராட்ட குழுவும் அவங்களோட இணைஞ்சு நாங்களும் அவங்களோட தோள் கொடுத்தோம்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 90% பணி நின்றுச்சு. அப்புறம் அந்த ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆட்சியில் இப்போ ஒரு 1 இயருக்கு முன்னால் திரு மு க ஸ்டாலின் ஐயா வந்து அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார்.
சரிங்க சார்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே தண்ணி வந்து பெரிய லெவலில் எல்லா மக்களும் அங்கங்கே போரெல்லாம் அதில் நிறையா போர் வந்து போட வேண்டிய வேலை கம்மியாகிடுச்சு.
ம் ம் ம்
கரண்ட் பில் அரசாங்கத்துக்கு கம்மியாகிடுச்சு. அப்போ இன்னும் நிறையா விஷயங்கள் இப்போது நிறைய மக்களோட பொருளாதாரம் வந்து உயர்ந்துருச்சு.
ம்
அங்களுடைய அந்த இடத்தோட நிலத்தோட வேல்யூ அதிகமாகிடுச்சு.
ம்
நமக்கு விவசாயம் வந்து பெருகிடுச்சு. அதெல்லாம் நினைக்கும் போது நம்ம அந்த போராட்டத்தில் இருந்ததை நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அது ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு இணையான ஒரு போராட்டம். அதை நான் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்குது.
அதான். சரி.
நம்ம சந்ததிக்காக நம்மளும் இருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் எடப்பாடி ஐயாவுக்கு அந்த பாராட்டு விழாவை நாங்கள் இப்போ போன வாரத்தில் நாங்கள் செஞ்சோம்.
வச்சுங்க.
இந்த இங்கே கூட்டமைப்பு செஞ்சது. அது எங்களுக்கு நாங்கள் ஒரு பூர்வ ஜென்மா புண்ணியம் அடைச்சிட்ட மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல்.
இந்த திட்டத்தை பற்றி இனி ஆ
இந்த திட்டம் நாங்கள் எல்லாருமே, இது எங்கள் கூட்டமைப்பு எல்லாரோட உழைப்பும் இதில் இருக்குது, எல்லாத்தோட இதுக்கு இது மக்கள் வந்து இதை சரியாக பயன்படுத்திக்கணும். திட்டத்தை தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆனால் அங்கங்கே பார்த்துட்டு தண்ணி போகாமல் இருக்கிறது. இந்த வருங்கால அடுத்த குழந்தைகள், அடுத்த மாணவர்கள், உங்களை போன்ற இளைஞர்கள் அந்த திட்டத்தை வந்து அது திரும்ப அது நின்றக்கூடாது.
ம்
அந்த திட்டம் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் அதை அங்கங்கே உங்கள் ஊரில் பார்த்துட்டு அந்த தண்ணி எங்கேயாச்சும் லீக்கேஜ் ஆச்சுன்னா அடைச்சி விடணும். யாராவது உடைச்சாங்கன்னா அது சொல்லணும். தண்ணிங்கிறது வந்து இன்றைக்கி நீரின்றி அமையாத உலகு,
ஆ சார்.
என்னுயிரத்தை கிடவு நீரின்றி அமையாத உலகு. அப்படி நாங்கள் வந்து தண்ணி வந்து நம்ம தெய்வம், தண்ணி தான் எல்லாமே.
ஆமாம் சார்.
அதனால் அதை நம்ம பாதுகாத்துக்க வேண்டியது உங்களோட இளைஞர்களோட கடமை.
சார் இப்போ அது எந்த ஆறுங்க சார்? பவானி ஆறாங்க சார் அது?
அது ஆமாம், பவானியார் வெள்ளூர் டேம்லேருந்து வருது பவானியார்.
பவானி ஆறு.
அதை வந்து இப்போ எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, காளிங்கராயன் அந்த வெள்ளூர் டேம்லேருந்து போய் வேஸ்ட்டாகி, அதாவது உபரி நீர் வேஸ்ட்டாகி போகிறது உபரி நீரை அங்கே கடைசி எஜ்ஜில் காளிங்கராயன் அந்த இதில் ஈரோடு மாவட்டத்துலேருந்து, ஆமாம் ஈரோடு மாவட்டம் ஸ்டேஷன் 6 ஸ்டேஷன் வச்சு அமைச்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஸ்டேஷன் வச்சு அமைச்சு இங்கே 6வது ஸ்டேஷன் அன்னூரில் இருக்குது, குணத்திராம்பலத்தில்.
உபரி. அது எந்த மாவட்டம் சார்? காளிங்கராயன் ஈரோடு மாவட்டத்தில். ஓ, அன்னூரில். அன்னூரில் இருக்கிற ஆறாவது ஸ்டேஷனுங்களா?
ஆமாம், 6வது ஸ்டேஷன் அன்னூரில் இருக்குது. அது வரைக்கும் கொண்டு வராங்க. அது காரமடை வரைக்கும் போகுது.
காரமடை வரைக்கும் போகுது.
காரமடை வரைக்கும் வெள்ளாதி குளத்து வரைக்கும் போகுது. அது நிறைய மக்கள் பயன்படுறாங்க. இன்னும் குளங்குட்டைகளில் சிலதெல்லாம் இணைக்காமல் இருக்குது, அதையும் இணைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கானும் நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இங்கே போராட்டக்குழு எங்களுடைய அது இப்போ போராட்டக்குழு இல்லை, அது நாங்கள் சந்தோஷப்பட்டதுனால நாங்கள் அது அத்திக்கடவு அந்த குழு அது முயற்சி எடுக்குது.
இப்போ சரி, இப்போ அந்த பைப் லைன் மூலிமா அந்த குளங்கள் நிரப்பப்பட்டுருக்கு.
ஆமாம், நிரப்பப்பட்டிருக்குது. பைப் லைன் மூலியமாக கொண்டு வந்து அந்தந்த குளங்குட்டைகள் 1045 குளங்குட்டைகளுக்கு இப்போ நம்ம நிரப்பிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து ஒரு விவசாயியை பார்க்க போயிருந்தோம்.
சரி
அங்கே வந்துட்டு வாழை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி
அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, 25 வருஷம் தரிசாக போட்டிருந்தாங்க நிலத்தை அப்படின்னா.
சரி சரி.
அப்போ நீங்கள் இந்த வருஷம் ஏன் போடுறீங்க, இத்தனை வருஷமாக தரிசாக இருந்துச்சு, எதுக்கு இப்போ போடுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இப்போ தான் என் கிணத்துல தண்ணி ஊறுச்சு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு காரணம் கேட்கும்போது தான் அவர் அத்திக்கடவு அவிநாசியை பற்றி சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு சிந்தனை வச்சுச்சு, இது என்ன திட்டம், இது எல்லாரும் பேசுகிறாங்க, நானும் நியூஸில் பார்க்குறேன், பட் அதை நான் உள்ளே போய் படிக்க கிடையாது.
ஆ ஆ ம் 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 ம்
ஓ, அப்புறம் தான் தோணுச்சு, என்ன திட்டம் இது, இத்தனை வருஷம் தரிசாக போட்டிருந்தவருக்கு தண்ணி கிடச்சிருக்கு, அப்போது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொருத்தவங்களா வந்து அன்னூர் வந்து ஒரு முக்கிய இந்த போராட்டத்தில் ஒரு முக்கியமான இடம்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம் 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 ம்.
அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதை பற்றி நிறைய நியூஸ் பார்க்கும்போது, அப்போ நிறைய பேர்த்த கேட்கும்போது அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓ இந்த அன்னூர் பூமி வந்து ஒரு முக்கியமான ஒரு புள்ளி வைக்குது அன்னூர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அப்படின்ட்டு.
ஆமாம், எல்லாருமே அன்னூர், காரமடை, அவிநாசி இந்த டீம்.
சார் அதான் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு திட்டம் வந்து.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்ச ஒரு விழிப்புணர்வு இருக்குது அப்படிங்கும்போது எங்களுக்கு சொந்த இந்த திட்டம் வந்து தொடர்ந்து செயல்படும்.
ம். ஆ.
உங்கள் மாதிரி ஆளுக்கு விட அந்த திட்டம் ஏதாவது தோய்வு ஏற்பட்டாலும் அதை தூக்கி நிறுத்திடுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருந்துருச்சு, இருக்குது, வந்துட்டுருக்கு.
ஆ. சரி சார்.
நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நீங்களும் அதை கொஞ்சம் பார்த்து மக்களுக்கு சொல்லி அந்த தண்ணியோட பயனை சொல்லி தண்ணியை வேஸ்ட் அது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதுக்காக எவ்வளோ பேர் போராடி எத்தனையோ பிரச்சனைகள்லாம் சந்தித்து பொருள் உதவி நிதி நிறையா சந்தித்து தான் அந்த அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்துக்கிறாங்க.
ஆ.
உயிரை பணையம் வச்சுருக்காங்க. உண்ணாவிரதம் இருந்து உயிரை வந்து 15 நாள் பணையம் வச்சு தான் அந்த வாங்கியிருக்காங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி நிறையா அது வெளியிருந்து நிறையா பேர் நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. நீங்களும் அதை மற்றவங்களுக்கு சொல்லணும், தண்ணி போய் சேரணும்.
சரிங்க சார். சார் சார் இந்த போராட்டத்தை தலைமை தாங்கினது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
உங்களை இந்த போராட்டத்துக்கு தலைமைன்ட்டு யாருமே இல்லை.
யாருமே?
தலைவர் செயலாளர் அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சுனாவே போராட்டம் வந்து நீர்த்து போயிடும்.
ம்.
எல்லாத்தோட ஒட்டுமொத்த இந்த 3 மாவட்ட ஒட்டுமொத்த மக்களின் போராட்டம் தான் இது. யாரும் நான் நீன்னு சொல்ல முடியாது.
ம்.
முன்னாடி இருந்து ஒரு 4-5 பேர் ஒருங்கிணைப்பாளர்கள் இருந்து பண்ணியிருப்பாங்க.
பண்ணியிருக்காங்க.
ஆனால் எல்லாருமே வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பங்கெடுத்தாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், தாய்மார்கள். நாங்கள் போராட்டத்தில் இருந்தப்போ எல்லோரும் வந்து கை கொடுத்தாங்க.
ம்.
நாங்கள் ஒரு சின்ன கருவி அதில் நாங்கள் ஒரு போராட்டத்தில் இருந்த ஒருத்தர் தான்.
சின்ன கருவி.
வெளியிருந்து நிறையா பேர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சது.
வெற்றி அடைஞ்சது.
தனி மனிதனால் அது இல்லை, அசாத்தியப்படவில்லை.
சாத்தியமாகாது.
ஒட்டுமொத்தமான 3 மாவட்ட விவசாயிகள், பொதுமக்கள், குழந்தைகள் எல்லாத்தோட உழைப்பும் அதில் இருக்குது.
சார் இந்த இடத்துல அந்த பம்பிங் ஸ்டேஷன்லாம் இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
பம்பிங் ஸ்டேஷன் 6 இடத்துல இருக்குதுங்க. இப்போ அன்னூரில் ஒன்று இருக்குது, எம்மான்பூண்டின்னு சொல்லி அங்கே ஒன்று இருக்குது, இப்படி நம்பியூர் அந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த இது ஈரோடு மாவட்டத்திலேயே இருக்கும்.
ஒன்று. ஆ. ரோல் மாடல்னு யாரை சொல்லுவீங்க?
ரோல் மாடல்னால் நிறைய பேர் சொல்லாங்க. அப்துல் கலாம் ஐயா, அவர் எனக்கு பிடிக்கும். அவருடைய உழைப்பு 20 மணி நேரம் உழைப்பார்.
ம்.
அவரோட உழைப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எங்களுடைய குருநாதர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அவர் வாழையின் ஆசிரமம் வச்சு பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
அங்கே நிறையா யோகா கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்கோம், நிறையா தியான கிளாஸ் எல்லாம் போயிருக்கோம்.
ஆ.
அவரும் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அவரும் ரோல் மாடல் தான்.
ம்.
அப்புறம் நம்மாழ்வார் ஐயா, அவர் வந்து இயற்கையை வந்து கொடுக்கணுங்கிறதுக்கு ஆமாம் இயற்கையை கொடுப்பார்.
நீங்கள் கடைக்கு பேர் வச்சுக்கும் போதே தெரியுது.
ஸ்ரீ ஸ்ரீங்கிறது அவர், நம்மாழ்வாருங்கிறது அவர்.
ஆ.
அவர் வந்து இயற்கையான பொருளை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சார்.
ம்.
அவங்களே நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம். அவங்களெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி போகிறதுனால நாங்களும் ஒரு எய்ம் போயிட்டு ஏதாவது ஒன்று நம்மளால் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஒரு உணவுலையோ இதுலையோ கொடுக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு போயிட்டுருக்குறோம்.
சார் சமூகத்திற்கு ஒரு ஒரு சேவை செய்யணும். ஆ. அதான் உங்களோட போராட்டம். ஆ.
இது தொடர்ந்து நாங்கள் செய்வோம்.
சரிங்க சார். இப்போ இருக்க தலைமுறை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன சொல்ல போகிறீங்கன்ட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்.
இப்போ இருக்கிற இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. ஒரு நல்ல இளைஞர்களாக நல்லா படிச்சுட்டு நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஒரு சேவை செய்கிறவரும் நல்லா ஒரு குழந்தைகளாக மாறணும். முதல்ல அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், நல்லா அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொது சில சில பொது இந்த மாதிரி பொது விஷயங்களை கலந்துக்கிட்டு தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்கன்னா அவங்க எப்பவுமே வந்து அந்த தவறான வழிக்கு போக மாட்டாங்க, நல்வழியில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு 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 முயற்சி நீங்கள் எடுத்துக்கணும். குறிப்பாக இப்போ நிறையா போதை கலாச்சாரம்லாம் அதிகமாகிடுச்சு. அதிலெல்லாம் நீங்கள் எதையும் சிக்காமல் ஈடுபடாமல் உங்களுடைய தொழிலில் 100% கவனம் செலுத்தி படிப்புலையும் தொழிலையும் கவனம் செலுத்தி மென்மேலும் வளரணும். அதுதான் எங்களுடைய ஆசை. உங்களுடைய நன்றி நன்றி.
சார், உங்களுடைய சேவை வந்து தொடரட்டும் சார்.
உங்களுடைய கல்லூரியிலேருந்து அந்த எங்களுடைய அத்திக்கடை திட்டத்தை பற்றி தெரிஞ்சு கேட்டதும் தெரிஞ்சுக்கிட்டதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி
சார் ரொம்ப நன்றிங்க சார். உங்களோட பணி நேரத்துலேயும் வந்து எங்களுக்கு டைம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் வந்து பேசி அந்த திட்டத்தை பற்றி விளக்கி அதோடைய வரலாறு என்ன, அது இப்போ என்ன நிலமையில இருக்குது, எப்படி போய்கிட்டு இருக்குது, அதை பற்றி நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றி சார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அன்னூர் JKKMCAS RAWE சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து ஒன்று பார்க்குறேன். அத்துடன் சைனிங் ஆஃப். இது கேமராமேன் சரவணனுடன் சந்தோஷ்குமார். பாய்.